காலையில் எழுந்திரிச்ச உடனே இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் செய்கிறீங்களா? அப்போ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தரித்திரம் தாங்க வரும். தரித்திரம் வர்றது மட்டும் இல்லாமல் சண்டை வரும், இன்னும் நிறைய பிரச்சனைகள் வரும். அதே இது நீங்கள் இந்த விஷயத்தெல்லாம் செய்யாமல் இருந்து பாருங்களேன், உங்கள் வீட்டில் செல்வம் கொழிக்குங்க. அது மாதிரி சண்டை சச்சரவுகளே இரா இருக்காது. அமைதி பூங்காவா. ஸோ எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படிங்கிற பாடலே பாட ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி என்னென்ன விஷயத்தெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த விஷயத்தெல்லாம் நான் சொல்லலைங்க, நம்மளோட முன்னோர்கள் சாஸ்திரங்களின்படி சொல்லி வச்சுருக்காங்க. காலைல எந்திரிச்ச உடனே இந்த விஷயத்தெல்லாம் செய்யக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்கங்க. ஸோ அது என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சீங்கன்னா என்னென்ன நடக்குங்கிறத முதல்ல பார்த்துடலாங்க. வீட்டில் ஒற்றுமை காணாமல் போயிடும், சண்டை சச்சரவுகள் வரும், பொருளாதார பிரச்சனைகள் வரும், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் நீங்கள் காலைல எந்திரிச்ச உடனே இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா அதுதான் காரணமாக இருக்கும். இதே இது நீங்கள் காலைல எழுந்த உடனே வீட்டில் இருக்கும் மற்றவங்களை திட்டுறது, வீட்டில் ஒருவருக்கு ஒருவர் சண்டை போடுறது, உங்களோட பக்கத்து வீட்டில் உள்ளவங்களுக்கோ மற்ற வீட்டில் உள்ளவங்களுக்கோ சாபம் விடுறது போன்ற செயல்களில் எந்த காரணத்தை கொண்டும் ஈடுபற்றாதீங்க. இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தான் தரித்திரம் வரும். அது மட்டும் இல்லாமல் காலைல எழுந்த உடனே கையை க கழுவாத பாத்திரங்கள், அதுக்கப்புறம் குப்பை மற்றும் சுத்தமில்லாத வீடு, இதையெல்லாம் நீங்கள் பார்க்கவே கூடாதுங்க. ஸோ அப்படி நீங்கள் பார்க்கக்கூடாதுன்னா அன்றாடம் இரவு நேரத்தில் சமையலறை மற்றும் வீட்டை சுத்தமாக வச்சுக்கணுங்க. கழுவாத பாத்திரங்களை அன்றாடம் இரவும் கழுவி விட்டு அடுப்பு உள்ளிட்டவற்றை அந்த அடுப்பு மேடையை சுத்தமாக தொடச்சி நீங்கள் சுத்தப்படுத்தி வச்சிட்டிங்கன்னா காலையில் சீக்கிரம் எழுந்து வந்த உடனே நீங்கள் அதை பார்க்கும்போது உங்களுக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ மனசில் சந்தோஷம் வரும், உள்ளத்தில் அமைதி வரும். உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய உறவினர்களையும் குடும்ப நண்பர்களையும் பார்க்கும்போது அமைதியாக இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இருக்கிற டென்ஷனை அவங்கக்கிட்ட தான் காட்டுவீங்க. அவங்கக்கிட்ட மட்டும் இல்லாமல் பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்டேயும் சேர்த்து காட்டுவீங்கங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் காலையில் சீக்கிரமே எழுந்திருக்கணுங்க. அதை விட்டுட்டு நீண்ட நேரம் நீங்கள் தூங்கிட்டே இருந்தீங்கன்னா வீட்டில் நிதி நிலைமை ரொம்பவே மோசமாகுமா. இது திடீர் உடல்நலக் குறைவையும் ஏற்படுத்தி வீண் செலவுகளுக்கும் வழிவகுக்குங்களாங்க. அதே போல் காலையில் அலட்சியமாக தாமதமாக எழுந்திருப்பது லட்சுமி தே தேவிக்கு கோபத்தை ஏற்படுத்துமா. அதிகாலையில் எழுந்தவுடன் பலருக்கு கண்ணாடி முன்னாடி நின்று பார்க்குற பழக்கம் இருக்குது. இது முற்றிலும் தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. இது போல் நீங்கள் கண்ணாடி முன்பாக நின்று கொண்டு பார்ப்பது தரித்திரத்தை தான் ஏற்படுத்துமாங்க. மேலும் நம்மளோட வீட்டில் வெளியில் அல்லது மாடியில் நின்று கொண்டு காலை நேரத்தில் நம்மளோட நிழலை எந்த காரணத்தை கொண்டும் நாம் பார்க்கக்கூடாதாங்க. இதுவும் வீட்டில் வறுமையை ஏற்படுத்துமாங்க. இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செல்வம் செழிக்குங்க. ஸோ ஆமால அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. இது சூப்பரான விஷயம் தான் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. மேலும் பல்வேறு விஷயங்களை உடனே கொண்டே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.